அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருவொற்றியூர் ஷாம். இன்னைக்கு ஒரு நியூஸ் பெரிய சம்பவமா போச்சு. அதாவது டிஎம்கே ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருக்கு. என்ன சம்பவம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்டாலின் திட்டம், நம்ம தமிழ்நாடு பொம்மை முதலமைச்சர் திரு எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் அந்த திட்டத்த ஆரம்பிச்சு வச்சாரு. அது இப்ப என்ன பார்த்தீங்கன்னா, மக்கள்லாம் மனு குடுத்துருக்காங்க 22 ஆகஸ்ட் 2025 ஓகேங்களா? அந்த மனுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்துல வந்து வைகை ஆற்றுல வந்து அந்த மனுக்கள் எல்லாம் கப்பல் மாரி மிதந்துகிட்டே போகுது. அதெல்லாம் யார் பண்ணாங்க, என்ன பண்ண ஏது பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா இந்த திட்டத்தின் மூலமா மக்கள்லாம் மனு குடுக்குறாங்கன்னா, அப்ப எவ்வளோ பிரச்சனை இருக்கு. அதனால நீங்க தான் சொன்னீங்க, இருக்கிற பிரச்சனைலாம் மனுவா குடுங்க. அத தீர்த்து வைக்கப்படும்ன்ட்டு. ஏன்னா உங்களுடைய எலக்ஷன் வர்றதுனால உங்களோட அரசியல இப்ப நீங்க பண்றீங்க. இந்த 4 1/2 ஆண்டு காலமா மக்களுக்கு நெறைய பிரச்சனை இருக்கு. அப்பல்லாம் தீர்க்கல. இப்ப கடைசி ஒரு 8, 6 மாதங்கள் எலக்ஷன் வர்றதுனால நீங்க இருக்கிற அந்த உங்களுடைய மனுக்கள்லாம் குடுங்கன்னு சொல்றீங்க. நீங்க 4 1/2 வருஷமா நீங்க என்ன பிரச்சனை தீர்த்தீங்கன்ட்டு மக்களுக்கும் தெரியல, எங்களுக்கும் ஒண்ணுமே புரியல. ஸோ எதிர்க்கட்சி தலைவர் ஐயா புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் உங்களுடைய தவறெல்லாம் தினம் தினம் சுற்றி காமிச்சு போற பிரச்சாரத்துலலாம் புரட்சி தமிழர் எழுச்சி பயணம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அந்த தொகுதியில எல்லா போற எல்லா தொகுதியிலயும் வந்து அவரு உங்களுக்கு குறைய தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. மக்களுக்கு நீங்க எதுவுமே நன்மை செய்யலன்ட்டு. ஆனா இப்போ நீங்க அவங்க மக்கள் குடுத்த மனுவ வந்து நீங்க வைகை ஆற்றுல வந்து மிதக்குதுன்னா, நீங்க எப்படிப்பட்ட அரசாங்கத்த நடத்துறீங்க? மக்களை எப்படி முட்டாளாக்குறீங்கன்ட்டு மக்களுக்கு எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. திரு எம்.கே. ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு நான் ஒண்ணே ஒன்று தான் கூற விரும்புவது, நீங்க அடுத்த 5 ஆண்டு வருஷம் நீங்க ஆளணும்னு நினைக்கிறீங்க. உண்மையிலேயே கண்டிப்பா உங்களால ஆட்சிக்கு வரவே முடியாது. ஏன்னா, நெறைய சம்பவம் உங்க கட்சிக்காரங்களும் செஞ்சுட்டாங்க. மினிஸ்டர்ஸும் செஞ்சிருக்காங்க, எம்எல்ஏஸும் செஞ்சிருக்காங்க. கிட்னி திருடுறாங்க, கல்லீரல் திருடுறாங்க. உறுப்புகள்லாம் என்ன சொல்றது? இதெல்லாம் வந்து என்ன குற்றத்துல சேர்க்கிறதுன்னே தெரியல. இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? நீங்க எல்லா பாவத்தையும் பண்ணிட்டு, நீங்க அடுத்த 5 ஆண்டு காலத்துல அடுத்த 5 ஆண்டுத்தையும் நீங்க வந்து ஆளணும்னு நினைக்கிறீங்க. மக்கள், தமிழக மக்கள் முட்டாள் கிடையவே கிடையாது. நான் தமிழக மக்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்வது என்னவென்றால், அடுத்த 5 ஆண்டு காலம் திமுக ஆட்சிக்கு நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா, ஓட்டு போடுற மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணு, நம்மளே குழி தோண்டி அதுல போய் படுத்துட்டு நம்மளே மூடிக்கிறதும் ஒண்ணு. அடுத்த சங்கதிகள்லாம் தமிழ்நாட்டுல இருக்கணுமா? வாழணுமா? இல்ல என்ன பண்ணணுன்ட்டு நீங்க தான் ஓட்டு போடுற மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். நீங்க இதுக்கப்புறமும் திமுகவுக்கு ஓட்டு போட்டா தமிழகத்தை யாராலயும் காப்பாத்த முடியாது. நான் இது மட்டும் தான் சொல்றேன். உங்களுக்கு மக்களாட்சி, மக்களான ஆட்சினா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தான். கடந்த 10 ஆண்டு காலம் தமிழகம் அமைதி பூங்காவாகவும், நேர்மையாகவும் அரசாங்கம் நடந்துட்டு இருந்தது. எல்லாருக்குமே தெரியும்.
ஏன் இந்த 4.5 ஆண்டு ஆட்சியை நீங்க இப்ப லாஸ்ட் அந்த 4.5 ஆண்டு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆண்ட கூட தான் நீங்க கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா, யாரு சிறந்த முதலமைச்சர், யாரு திறனற்ற முதலமைச்சர், யார் திறமையுள்ள முதலமைச்சர்ன்ட்டு உங்களுக்கு தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நடுவுல ஒரு 5 பேரு இறந்திருக்காங்க. எதுக்கு அந்த 5 பேர் இறந்திருக்காங்கன்னா, கனிம வளம் திருடு போகுதுன்ட்டு சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ட் 5 பேர் வந்து இறந்திருக்காங்க. யார் யாருன்னா, ஜாஃபர் அலி, வசீம் அக்ரம், சாரி, ஜகஃபர் அலி, வசீம் அக்ரம், அப்புறம் ஜாகிர் ஹுசேன். இந்த 3 பேரு, அப்புறம் பிரான்சிஸ் ஒருத்தர், அதுக்கப்புறம் சதீஷ்குமார் ஒருத்தர். இவங்க 5 பேருமே சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்கன்ட்டு தட்டி கேட்டவங்கள இந்த திமுக அரசு கண்டுகொள்ளாம அவங்கள கொலை பண்ற அளவுக்கு வரைக்கும் கொண்டு போய் நின்றுருக்கு இந்த அரசாங்கம். அதுல ஒருத்தர் இறந்தவர், அதுல சப் இன்ஸ்பெக்டரா வேலை பார்த்துட்டு இருந்தவர், அவரையும் கொன்றிருக்காங்க. இத்தனைக்கும் வீடியோ போறாரு, என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்ட்டு. நான் அப்ப கூட இந்த விடியா திமுக அரசு பொம்மை முதல்வர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. காவல்துறையும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்னு தமிழக மக்களுக்கு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு மக்களான ஆட்சி, மக்களுக்காகவே ஆட்சி உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிற்கும் வேட்பாளர்களுக்கு நீங்க கண்டிப்பா ஓட்டு போடுங்க. உங்களுடைய என்ன குறையோ அதெல்லாம் தீர்க்கப்படும். அது மட்டும் இல்லாம அம்மா உணவகத்தை வந்து சீரழிச்சிட்டாங்க அரசியல் காழ்ப்புணர்ச்சியால இந்த விடியா திமுக அரசு, திராவிட மாடல் அப்பா அரசு. சரிங்களா? இவர் எல்லாரையும் நான் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. கண்டிப்பா சொல்றேன், யாரும் இவர் அப்பாலாம் கூப்பிடல. என்ன சொல்றது, இதுக்கு மேல சொல்றதுக்கு நான் எதுவுமே இல்லை. தமிழக மக்கள் மீண்டும் மீண்டும் சொல்றேன், சிந்திச்சு வாக்களிங்க. அப்புறம் அடுத்த 5 வருஷமும் இந்த டிஎம்கே தான் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அழியிறத எதுவுமே பண்ண முடியாது. இப்ப வேற லண்டனு போறாரு, வெளியூர் பயணத்துக்கு போறாரு. பொருளாதாரத்தை கொண்டு வரேன்ட்டு, எல்லாத்தையும் கொண்டு வரேன்ட்டு போறாரு. ஆனா இப்போ கடந்த ஒரு 4 வருஷமா போனாரு. வெள்ளை அறிக்கை கேட்டா அவருக்கு பதில் கிடையாது. வெள்ளை அறிக்கை கேட்டா என்ன சொல்றது, பதிலே சொல்ல மாட்டாங்க இந்த டிஎம்கே. நீங்க மக்கள் தான் சிந்திச்சு வாக்களிக்கணும். யாருக்கு வாக்களிக்கணும்னு உங்களுக்கும் தெரியும். இந்த விடியா திமுக ஆட்சி எப்படியாச்சு ஒழிஞ்சு போகணுன்ட்டு தமிழக மக்கள் நீங்கள் தான் வந்து முடிவெடுக்கணும். இல்லை என்றால் தமிழகத்தை யாராலையும் காப்பாற்ற முடியாது, காப்பாற்ற முடியாது, காப்பாற்ற முடியாது. நன்றி, வணக்கம்.